فاما الانسان اذا ما ابتلاه ربه فاكرمه ونعمه فيقول ربي اكرمن واما اذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي اهانن كلا بل لا تكرمون اليتيم மனிதன் அவன முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருப்பான் நல்லது செஞ்சா நல்லது கொடுப்பேன்னு சொன்ன ரப்புலால மீன் மனிதன் சில பொழுது அவன் அறிவீனத்தால் பலவீனத்தால் அந்த ரஹ்மானை விட்டு ஒதுங்கி போற நேரம் எப்படியெல்லாம் உணர்த்தி தன் பக்கம் அழைக்கிறான் பாருங்க அவனை கொஞ்சம் சோதிச்சு சோதிச்ச பிறகு உடனே அல்ல கண்ணியப்படுத்துறான் அவனை கொஞ்சம் கண்ணியப்படுத்தி அவனுக்கு நியமத்துக்களை கொடுத்த உடனே அவன் என்ன சொல்லான் தெரியுமா என்ற ரப்பு என்ன சங்கைப்படுத்தி விட்டான் உடனே சொல்கிறான் இப்படித்தானே சின்ன ஒரு சோதனை வருது இப்போ எங்கட முயற்சிகள் இப்படி இருக்குது அல்லாட திட்டங்களுக்கு அப்படியே வருவோம் நாங்கள் எங்கட முயற்சிகள் இப்படி இருக்குது அப்போ நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன சோதனை ரெண்டு மாதம் சோதனை வருது சின்ன சோதனை தான் ஏதோ நம்ம தொழுகிறோம் இப்போ அதை செய்கிறோம் ரொம்ப நெருங்குறோம் அல்லாஹ் நெருங்கி கையேந்தி கையேந்தி கேட்குறோம் இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான் எங்களுக்கு உடனே திடீரென்று இவர் நினைச்சதை கொடுத்துட்டான் நினைச்சதை கொடுத்து அருள்களை கொஞ்சம் கொடுத்த உடனே அவன் என்ன தெரியுமா சொல்கிறான் மனுஷன் ஃபை அ ரப்பி அக்ரமன் ஏன் இந்த ரப்பு என்ன சங்கைப்படுத்தி விட்டான் எல்லாம் என்னை கண்ணியப்படுத்திவிட்டான் அதே இது அதே மனிதனுக்கு அம்மா இதாமபுத் அல்லாஹு ஃபகதர் அலையு ரிஸ்கா ரிஸ்க்கை கொஞ்சம் சோதித்து போட்டு அவனை சோதிக்கிட்டு கொஞ்சம் ரிஸ்க்கில் குறைபாட எல்லாம் ஏற்படுத்துகிறான் அல்லாஹ் ரிஸ்க்கில் ஒரு குறைபாட ஏற்படுத்துகிறான் இப்போ உடனே மனுஷன் அடுத்த நோட்டி சொல்லிடுறான் பயக்கோல் ரப்பி அஹானன் ஏண்ட ரப்பு என்னை கேவலப்படுத்திட்டான் வெளிப்படுத்திட்டான் இந்த பார்வை இருந்தா நல்லா யோசிச்சு பாருங்க சரியான பார்வையா அல்லாஹ் கொடுத்தா சந்தோஷப்படுறான் எடுத்தா அல்லாவ திட்ட நிலைக்கு வந்துடுறான் ஆனா அல்லாட திட்டம் வேற அல்லாட திட்டம் வேற அது எப்படி எப்படி எல்லாம் திட்டம் இருக்குங்கிறது நீங்க தொடர்ந்து அப்படி கேள்வோம் வரும் இப்போ இந்த மனிதன் பார்வையெல்லாம் முயற்சி எல்லாம் உலகத்தை மையப்படுத்திய முயற்சி உலகத்தை மையப்படுத்திய பார்வை நான் துவா கேட்டு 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 எனக்கு கிடைக்கல நான் தோலை இல்லை விட்டுட்டேன் துவா கேட்டு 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 கிடைக்கல துவா விட்டுட்டேன் இப்படி மனசு வந்திருக்கிறதா செலவு சாலிங்க சொல்லுவாங்க நாங்கள் அல்லாடத்தில் துவா கேட்போம் ஆனால் அடி மனசில் ஒரு எங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இந்த துவா ஏற்றுக்கொள்ளாடி நல்லம் அப்படின்னு ஏன் ஏற்றுக்கொள்ளாட்டி தான் இன்னும் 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 நாங்கள் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருப்போம் அது ஏற்றுக்கொள்ளப்படாட்டி மர்மையில் அதற்கு வெகுமதி விட பிரம்மாண்டமாக கிடைக்கும் மறுமையுடைய முயற்சி தான் மருமையுடைய விளைச்சல் தான் எங்களுக்கு தேவைன்னு நினைச்சாங்க அந்த மனோநிலை சில விஷயங்கள் நமக்கு நீங்கணும் அதை தப்பு ஆசை வைக்கிற தப்பு கிடையாது இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் எனதுவா ஏற்றுக்கொள்ளாட்டி ஏற்றுக்கொள்ளாட்டித்தான் நான் ரொம்ப மறக்க மாட்டேன் இம இவனு சொல்லுவாங்க எல்லாம் மனிதனுக்கு சோதனை இல்லாமலே விட்டுட்டான்னு சொன்னால் மனிதனை சோதிக்காமல் விட்டுட்டு அவன் அவன் பாதையில் எல்லாம் அவன் மறந்துக்கிட்டே போவான் சோதனைகள் என்ன செய்யும் அல்லாவ இனங்காட்டி கொடுக்கும் இடையில வர சோதனைகள் எல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு நினைச்சிடாதீங்க ரப்போட ஒரு தொடர்பை ஏற்படுத்துறதுக்கு தான் நல்லா தாரான் அதுலேயும் ஒரு ஹிக்மத் அல்ல வச்சிருக்கிறான் இப்போ பாருங்க அம்மா இதா மபுத்தலா ரப்ப சோதிச்சுட்டான்டா ரப்பு சோதிச்சுட்டான் சொன்னால் இப்ப என்ன இழிவுபடுத்திட்டான் அல்ல அப்படின்ற நிலைக்கு அவன் வாரான் இப்ப அல்லாஹ் சொல்றான் ஆனால் நீ எப்படி வாழ்கிறாய் இப்ப அல்ல உணர்த்திரான் நீ நான் தந்த உடனே நான் என்ன கண்ணியப்படுத்திட்டான் அல்லான்னு சொல்ற நீ நான் கொஞ்சம் தரையில்டா லீவுபடுத்திட்டான்னு சொல்ற நீ எப்படி இருக்கிறாய் அவர் கல்லா பல்லா துக்ரி அனாதைகளை கண்ணியப்படுத்துறது இல்லை உன்கிட்ட காசு இருக்குது நீ அனாதை கொடுக்குறியா நான் தந்தது தானே அப்ப அனாதை கொடுக்கறவளவுக்கு உனக்கு பொருளாதாரம் இல்லையா அனாதையை பராமரிக்கிறது இல்லையா ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்க தூண்டுறதும் இல்லை உன்னிடத்தில் கொஞ்சம் கூட இந்த பண்பு இல்லையே நீ விரும்பின சொத்துக்களை அனந்தர சொத்துக்கள் பிறருடைய சொத்துக்களை நீ உண்கிறாய் துனியாவை அளவு நேசம் கொள்கிறாய் ஆனால் ரப்பு கொஞ்சம் சோதித்த உடனே ரப்பிடம் இப்படி பேசுகிறாய் என்று அல்லாஹால சுட்டி காட்டுறான் நம்முடைய நிலை எந்த நிலையாக மாறணும் ஆ மருமையினுடைய சிந்தனையை மையப்படுத்தியதாக அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் இந்த சோதனை காலத்தில் நான் எப்படி வாழ்கிறேன் என்பது அல்லாஹ் பரிசீலிக்கிறான் என்னட்ட இல்ல ஆனா நான் மக்களுக்கு கொடுக்கிறேன் என்னட்ட இல்ல எனக்கு கஷ்டம்தான் தான் மக்களை மகிழ்விக்கிறேன் என்னட்ட இல்ல எனக்கு பிரச்சனை தான் ஆனா அல்லாஹ் தொழுகிறதை இபாதத் செய்யறதை நான் விட மாட்டேன் ஏன் ரப்பு இப்ப தராமல் இருப்பதில் நலவு இருக்குது என்று நினைச்சான் என்று சொன்னால் அந்த ரப்பு எவ்வளவு சந்தோஷப்படுவான் எவ்வளவு சந்தோஷப்படுவான் ஒரு அடியானுடைய அந்த அல்ஹம்துலில்லா ரப்புக்கு எல்லா புகழும் தான் எல்லா புகழும் என்ற சொல்ற வார்த்தையில அல்ல எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறான் அல்லாவை சந்தோஷப்படுத்துற வார்த்தைகளால இவன் ஒன்று எதிர்பார்ப்பான் அல்லாஹ் ஒரு கோடி கொடுப்பான் மனிதன் முயற்சி இப்படி இருக்கும் அல்லாட திட்டம்